யோ, பாட்டை நிறுத்தியா? அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு கிராமம் எப்படி இருக்கு தெரியுமா? பாரு, இறை போடுற மனுஷனுக்கு இரையாகிற ஆடுங்க. வயக்காட்டுல பாடுபடுறது யாருன்னு பாரு. மாடு வாங்க வசதி இல்லாம, டிராக்டர் வாங்க வசதி இல்லாம மனுஷங்களே மாடா உழைக்கிறத பாருங்க ஐயா.
ஏய், ஏன்டா இவ்வளவு லேட் பண்றீங்க? போங்கடா போங்கடா, சீக்கிரமே மாட்டை ஏத்துங்கடா, போங்கடா போங்கடா.
விவசாயம் அழிஞ்சது மட்டும் இல்லாம மாடுகளை கடத்தி வெட்டி கறியாக்கி வெளி மாநிலங்களுக்கு விற்கிற பாவிங்க.
என்னடாச்சு, ஏத்திட்டீங்களே? ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க சீக்கிரம். டிரைவர் வண்டி எடு. போயா போயா, சீக்கிரம் போயா.
இதை எதிர்த்து பசுவை கொல்லக்கூடாதுன்னு போராடுற ஒரு கிராமத்தை சேர்ந்தவனுடைய கதை தான் இது.
யோ, ஊருக்குள்ள போய் பால் ஊத்தணும். இன்னைக்குன்னு பார்த்து லேட்டா எழுந்து நின்னு கொட்டாய் விட்டுட்டு இருக்க. சீக்கிரம் போய் பால் ஊத்துற வேலையை பாரு போ.
டேய், இந்த ஊர்ல சுத்தமான பால் ஊத்துற ஒரே ஆள் நான் தான். என் பால் வேணும்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் காத்திருப்பாங்கடி. பையன் ரெடி பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற வேலையை விட்டு என்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க? வெரசாம தலையை வேற சீக்கிரம் அனுப்புடி.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ வெரசா போயா.
ஏ, கத்திக்கிட்டே எல்லாம் வேலையை பாரு. என்னாச்சு மடி துர்கா, என்ன ஆச்சுமா? உனக்கு என்ன வேணுமோ நான் அதை ஒரு வாரத்தில் பண்ணி கொடுக்குறேன் ராஜாத்தி. உன் புருஷன் என்ன ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேம்மா. நான் தான் சொல்லிட்டேன்ல.
யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன லூசா? இப்படி மாட்டுக்கிட்ட போய் பேச்சு கொடுத்துட்டு இருக்க?
படத்துல பாட்டு பாடி பால் கறந்தா ஒத்துக்கிறீங்க, நான் பேசுனா பால் கறக்காதா?
அவரு எங்க ஊரு பாட்டுக்காரன், அப்ப நீ என்ன எங்க ஊரு மாட்டுக்காரனா?
ஏன்டி சிரிக்கிற? இந்த ஊர்ல சுத்தமான பால் கொடுக்குற பால்காரனும் நான் தான். இந்த ஊர்ல இருக்க மாட்டுக்கெல்லாம் காவல்காரனும் நான் தான்.
டேய், இங்க வாடா, உங்க அப்பனை திருத்தவே முடியாது.
அது என்ன கேக்குது தெரியுமா? தனக்கு ஒரு புருஷன் இல்லைனாலும் பரவாயில்ல, முதல்ல தான் கண்ணுக்குட்டிக்கு அதோட அப்பா வேணும்னு கேக்குது.
அச்சச்சோ. யோ யோ, குழந்தை அழுறது உன் காதுல கேக்குதா இல்லையா? நீ பாட்டுக்கு இப்படி மாட்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தா போதுமா? பாலை குடியா.
நான் வேணா குழந்தைக்கு கொடுத்துட்டு போட்டுமா?
ஏன் எங்களுக்கு கொடுக்க தெரியாதா? நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஏய், நீ ஸ்கூல் கிளம்புடா.
ஐயா வணக்கம் ஐயா.
நான் சிங்கமுத்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன அங்கே பார்த்துட்டு இருக்க?
ஐயா அங்க யார் வரா பாருங்க.
ம், டேய் நில்றா. வந்து நிற்கிறேன், நீ பாட்டு பார்க்காம போற. நான் யார் தெரியுமா?
உன்னை யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த ஊர்ல வந்திருக்க புது பணக்காரன். நீ பீஃப் பிரியாணி கடை வச்சிருக்க. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா?
பெரிய மனுஷன் தெரியுதுல்ல உனக்கு. வந்து நிற்கிறேன், நீ பாட்டுக்கு சைக்கிள் விட்டு இறங்காம தெனாவட்டா பேசிட்டு இருக்கிற. மரியாதைன்னா என்னன்னு தெரியாதா உனக்கு?
மரியாதை நாங்களா கொடுக்கறது, அதை கேட்டு வாங்கக்கூடாது.
ஏய், இந்த ஊர்லயே நீ ஊத்துற பால் தான் சுத்தமான பால்னு கேள்விப்பட்டேன். என் கடைக்கும் பால் ஊத்த மாட்டேங்கிற, என் வீட்டுக்கும் பால் ஊத்த மாட்டேங்கிற, ஏன்டா?
நான் பசுவை கடவுளா மதிக்கிறோம்யா. உனக்கு அது பால் வேணும், அது தயிர் வேணும், அதுக்கு மோர் வேணும், அதோட சாணி வேணும், அதோட கோமியம் வேணும், அது கறியுமாயா வேணும், அது தோலுமாயா வேணும். என்னய்யா நான் இதெல்லாம்?
ஏய், அப்ப என் வீட்டுக்கு பால் ஊத்த மாட்டேன்.
யோ, நீ எப்போ உன் கடையில மாட்டுக்கறி போடாம இருக்கியோ அன்னைக்கு பால் தரையா. நவரி அந்த பக்கம்.
டேய் எவ்வளவு தெனாவட்டா போறான் பத்தியா?
ஐயா, ஐயா, இந்த ஊர்ல நாம மாடு திருடுற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன பண்றது?
டேய், மாட்டை வெட்டி தோலை உரிச்சா எவன் மாடுன்னு எவனுக்குடா தெரிய போகுது? அவன் நம்ம கிட்ட வரக்கூடிய காலம் வரும்டா. வாடா.
இரவு பகல் பாராமல் இந்த ஊருக்கு உழைக்கும் இவன் பெயர் பசுபதி. இவன் பசுவின் காவலன். வயதான பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் இந்த உலகில் பசுவை தாயாக நேசிப்பவன். இவன் இயற்கையின் காதலன்.
என்ன எதுக்கு மாமா வர சொன்னீங்க?
இல்லை மாப்பிள்ள, பால் பண்ண ஒன்று ஏலத்துக்கு வந்திருக்கு, அதை சொல்ல தான் மாப்பிள்ள உன்னை கூட்டம்.
ஆஹா, சரிங்க மாமா.
என்னப்பா வந்ததுலேருந்தே பேசிட்டே இருக்கீங்க? நம்ம மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறோம். பாவம் அவரும் கொஞ்சம் ஊற்றி கொடுங்களாம்ப்பா.
இல்லை மாமா வேணாம் மாமா, நான் குடிக்க மாட்டேன் மாமா. இல்லை இல்லை இல்லை, கூல்ட்ரிங்க்ஸ் மாமா, கூல்ட்ரிங்க்ஸ் தான் அது.
இல்லை மாப்பிள்ள, இது கூல்ட்ரிங்க்ஸ் தான், சரக்கு இல்லை. இது குடி மாப்பிள்ள, குடி. சாப்பிடு சாப்பிடு.
என்ன மாமா கொடுத்தீங்க? என்ன மாமா தொண்டையெல்லாம் எரியுது? அம்மா
சரக்கு தான் கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரக்கா? அட பாவிங்களா, சரக்கா?
குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் சொன்னேன், குடிச்சிட்டேன்.
அமிர்தம் மாதிரி இருக்குமாம்மா. இது பேர் தான் சரகா. இது ஏன் இவ்வளோ நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை நீ? ஆ
எங்கே நான் உன்னை கூப்பிடாம இருந்தேன்? நான் கூப்பிட்ற நேரத்துக்கு நீ வரவே இல்லை.
ம் ஆ, ஆ, ஆ.
கெட்ட பழக்கம் முதலில் ஒரு வீட்டில் விருந்தாளியாக வரும். பிறகு அதுவே அவனுக்கு முதலாளியாகிவிடும்.
ம். மீனா, மீனா, ஏய் மீனா. ம் ம். சாப்பிட்டியா நீ?
குடிச்சிட்டு வந்திருக்கியா?
குடிக்க வச்சு கெடுத்துட்டாங்க மீனாட்சி.
அவன் ஆயிரம் சொல்லுவான், உனக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம பரம்பரையில யாராச்சும் குடிச்சிருக்காங்களா? அப்ப நீ மட்டும் ஏன் இப்படி போற? உன்னால பால் வியாபாரமும் போச்சு, குழந்தைக்கு கூட பால் இல்ல தெரியுமா?
என்ன மீனாட்சி?
உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இனிமே என் முகத்துல முழிக்கிறவள வச்சுக்காத. அப்ப எவனோ குடிக்க வச்சு கெடுத்துட்டானா.
மீனாட்சி, இரு மீனாட்சி, குழந்தை மேலே சத்தியமா இது குடிக்க மாட்டேன். மீனாட்சி, ஏய் மீனாட்சி, மீனா, நான் உள்ளே வரக்கூடாதா மீனாட்சி? மீனா, ஏய், ஆ, மீனா, மீனாட்சி, ஐயா, ஆ.
ஏய், எங்கடா வீராசாமியை காணா? யோ வாயாங்க.
என்னங்க ஐயா?
யோ, மாட்டெல்லாம் வண்டியில ஏத்திட்டியா?
10 மாட்டுக்கு பணம் வாங்கிட்டோம், ஒரு மாடு குறையுது ஐயா.
என்னையா கடைசி நேரத்தில் இப்படி சொல்ற? <laughs> ஏய் எசகி, அந்த மாட்டை போய் பிடிச்சிட்டோடா. அடங், ஏய் நீ போய் பிடிச்சிட்டோடா.
ஐயா நீங்கள் மாட்டை தான் வெட்டுவீங்க, பசுபதி என்னையே வெட்டிடுவான் ஐயா. நான் புள்ளக்குட்டிக்காரன் ஐயா.
அட போங்கடா, தொட நடிங்க பசங்களா, நானே போய் பிடிச்சிட்டு வரேன்டா.
ம். ஏய், துர்கா, நீ அப்படி போ துர்கா. ஏய் துர்கா, இப்போ போகாத. ஏய் ஏய் ஏய், ஆ ஆ, தெய்வமே, ஆ ஆ.
மாடுங்க. துர்கா, துர்கா, அட பாவி மனுஷா. யோ யோ, ஏந்திரு.
ம் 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 என்ன மீனாட்சி? என்ன
என்ன என்ன மீனாட்சி, என்னது இது?
பாட்டிலு, குவார்டர் பாட்டிலு. இது என்ன என்ன மீனாட்சி?
என்னன்னு என்கிட்ட கேட்டா?
என்ன என்ன இது? என்ன மீனாட்சி?
நேத்து எவ்வளவு தூரம் சொன்ன, என் குழந்தை மேலாம் சத்தியம் பண்ணியா, அப்புறம் எப்படி இது இங்க வந்துச்சு?
ஐயோ, நான் எனக்கு தெரியாது, நான் குடிக்கல மீனாட்சி.
பொய் சொல்றது நிறுத்து.
ஏய், நம்ப மாட்டேன் என்ன?
சரி, அங்க பாத்தியா நம்ம துர்கா எங்கயா?
துர்கா, ஆமாம், துர்கா எங்கே போச்சு?
என்ன எங்க நீ என்கிட்ட கேக்குற?
எங்க இங்கே தானே இருந்தது, எங்கே போச்சு
இங்கதான் இருந்ததுன்னா எங்க?
தெரியல. கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்கேன் இங்கே. மாட்டை காணுமே, எங்க போச்சு?
என்கிட்ட கேக்குற? நீ தானே ராத்திரி எல்லாம் இங்க இருந்த. மாடு போனது கூட தெரியாம அப்படி என்னையா தூக்கம் உனக்கு?
ஐயோ, மாடு எங்க போச்சுன்னு தெரியலையே.
சரி போய் தேடு போ.
எங்க எங்க
துர்கா, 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 ஏ துர்காவை பாத்தியாடா?
துர்கா,
உங்க அம்மா எங்க? துர்காமா, ஏ மாரி, மாரி, துர்காமா, சீக்கிரம் வா, நம்ம மாடை காணோம், எங்கன்னு போய் தேடு போ. துர்கா, துர்கா,
துர்கா, துர்கா, மாடி துர்கா, ஏமா துர்கா பாத்தீங்களா? என் துர்கா பாத்தீங்களா? ஐயோ ஐயோ, என் மாடை காணுமே துர்கா.
டேய் பாத்தியா துர்காவ? ஐயோ கடவுளே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என்னையா நீ மட்டும் வர? நம்ம துர்கா எங்க?
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன்பா. மாட்டை, நம்ம மாட்டை எங்கேயுமே காணும்மா. நீ எங்கேயாவது பார்த்தியா?
இல்லையா, நாங்க எங்கெங்கயோ தேடி பார்த்துட்டோம், எங்கேயும் கிடைக்கல.
ஐயோ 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 துர்கா, துர்கா,
பசுபதி, என்ன நீ குடும்பத்தோட சோகமாக உட்காந்துன்னு இருக்கிற?
மாமா, மாமா, துர்காவை காணுமாமா.
மாட்டை காணுமா?
வீட்டுல கட்டி போட்டுரு.
ஏண்டா டேய், ஏண்டா அதை வச்சு தானே குடும்பமே நடத்தின்னு இருந்த?
துர்கா காணுமாமா.
வாங்கப்பா, கும்பலாக போயிட்டலாம். வாங்கப்பா, வாங்க
ஏன் மச்சான் இவன் எங்க தான் கட்டினானோ என்னதான் பண்ணானோ மாட்டை காணோன்னு அழுதுகிட்டு இருக்கான்.
எங்க போச்சுன்னா தெரியல மாமா. இங்கதான் மாமா கட்டியிருந்தது
ஏய் மாமா, நாம என்ன
ம்
நைட்டு.
பண்றோம், கும்பலா போய் மாடை தேடி கண்டுபிடிச்சிட்டு
ஆ
காலைல பார்த்தா
வருவோம்.
ஆ ஆ
இவங்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு வா.
காணுமாமா.
வாங்க வாங்க வாங்க, கிளம்புங்க
என்ன பண்ண தெரியல மாமா.
வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க
கிளம்புங்க.
மாமா, நான்
டேய்
வாங்கப்பா, போலாம் வாங்க.
வரேன் மாமா.
ஏய் இவன் எங்க எந்திரிக்கான்?
குடிகார பயல, உட்கார்ற.
அட இவன் எங்கப்பா எழுந்திருக்கான்? உட்கார வைப்பா அவனை.
உங்க அம்மாவே தொலைச்சிட்டேனே.
ஒரு தாய் இழந்துட்டா கூட அந்த குழந்தைக்கு பசு பால் கொடுக்கும். உன் தாயே வெட்டி கொன்னுட்டானுங்களே, உனக்கு யாரு பால் தருவா?
குடிகார பாவி, இந்த பாழா போன குடினால நாளைக்கு என்ன கூட தொலைச்சிருவான். குழந்தைக்கு கொடுக்க எனக்கு தாய்ப்பாலும் இல்ல, இந்த பாலும் இல்லாம பண்ணிட்டானே என் குழந்தை.
ஏன் மச்சான், இந்த பசுபதி பையன் இருக்கானே, இவன் பசு மாட்டை பாதுகாக்கிறாராம் இவரு. இந்த மாடை இந்த மூதேவி குடியில விட்டானா இப்போ எந்த ஊர்ல எந்த நாட்டில் இல்லை வெளிநாட்டுக்கு வெட்டி கொண்டு போய் என்னன்னு கறியாக்கி தின்னுக்கிட்டு இருப்பான்.
குடிக்காம இருந்த வரைக்கும் ஒழுங்கா இருந்தான், வாழ்க்கை நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா,
டாஸ்மாக் உள்ள போச்சு, எல்லாம் மறந்து போச்சு.
ஆமா. அது மட்டும் இல்லை, இவரு குழந்தைக்கு பால் இல்லையா, இவன் எங்க போவான்?
மாடே இல்லை, பால் எங்க கிடைக்கும்?
என்ன நீங்க என்ன சும்மா இருக்கியா?
பசுவை கூட ஒழுங்கா பார்த்து தெரியல, இவன் பேர் பசுபதியாம். என்னையா பேர் அது?
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் எதுக்கு இன்னும் உயிரோட இருக்கணும்? என் துர்காவை நான் தொலைச்சிட்டேனே, என் அம்மாவா நினைச்ச மாட்டேன், நான் இழந்துட்டேனே. நான் சாகணும், நான் சாகணும், நான் சாகணும்.
பசுபதி மாமா கிணத்துல விழுந்து செத்துட்டாரே. பசுபதி மாமா கிணத்துல விழுந்து செத்துட்டாரே. பசுபதி மாமா கிணத்துல விழுந்து செத்துட்டாரே.
பசுபதி உன் மாமியார் இறந்துட்டா. வாய் விட்டு நல்லா அழுதுரு. நீ மனசு பாரம் தாங்க முடியாது. அழுதுரு, நல்லா அழுதுரு. உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழுதுரு. மனசுல வச்சுன்னு இருக்காத, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழுதுரு.
மாமா.
மாமா, மாமா, மாமா வந்துட்டியா மாமா?
நான் வந்துட்டேன் மீனாட்சி, வந்துட்டேன் மீனாட்சி. எனக்கு ஒன்றும் ஆகல மீனாட்சி, ஒன்றும் அழுவாத மீனாட்சி, அழுவாத, அழுவாத மீனாட்சி, அழுவாத மீனாட்சி. நான் வந்துட்டேன் மீனாட்சி, எனக்கு ஒன்றும் இல்லை,
நீ செத்துட்டேன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க மாமா.
எனக்கு ஒன்றும் இல்லை மீனாட்சி, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ அழுவாத மீனாட்சி, அழுவாத மீனாட்சி,
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
அழுவாத மீனாட்சி. உன்னை விட்டு நான் எங்கே போவேன் மீனாட்சி?
நீ வரலன்னா நான் செத்துருப்பேன் மாமா.
நான் உன்னை விட்டு எப்படி மீனாட்சி போவேன்? நான் உன்னை விட்டு எப்படி மீனாட்சி சாவேன்? அழுவாத மீனாட்சி, அழுவாத மீனாட்சி. சாவ நினைச்சேன், ஆனா சாவும் போனா மீனாட்சி. அங்க நம்ம துர்கா தான் என்ன காப்பாத்திட்ட மீனாட்சி.
துர்கா உன்னை காப்பாத்துச்சா? என்ன என்ன மாமா நடந்துச்சு?
சொல்றேன் மீனாட்சி.
அட அட பாவிங்களா, மாட்டை ஏத்தா முட்டீங்களாடா? இந்த மாட்டை மட்டும் எப்படி ஊத்துறீங்க? ஐயோ துரத்திட்டு வருது, என்ன கொல்ல வருது, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ ஐயோ ஏய் ஐயோ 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 ஐயோ.
துர்கா வந்துட்டியா துர்கா? நேரம் உன்னை விட்டு கரியாக்கி போட்டு போனே நினைச்ச துர்கா. ஆனா நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மள கைவில்ல துர்கா, நம்மள கைவில்ல. உன்னையும் காப்பாத்திருச்சு, நீ என்னையும் காப்பாத்திட்ட துர்கா. அழுவாத மீனாட்சி, நான் தான் வந்துட்டேன்ல.
பரவாயில்ல மாமா, நம்ம கும்பிடுற சாமி தான் உன்னையும் நம்ம துர்காவையும் எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு.
ஆமா மீனாட்சி, அழுவாத மீனாட்சி, அழுவாத.
இதுக்கப்புறம் நான் அழமாட்டேன் மாமா, நான் அழமாட்டேன். ஆமா, கிணத்துல யாரோ விழுந்துட்டதா சொன்னாங்களே, நீ இல்லனா அப்ப அது யாரு மாமா?
யாருடா இது? ஐயோ, யாரோ பணம் குணத்துல கிடக்கிறது. ஆ டேய், இவன் தானடா அந்த புது பணக்காரன்? இவன் தான் மாடை வெட்டி வித்தான்.
ஆமா
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
பசு தோஷம் சும்மா விடாதுன்னா பாத்தீங்களா? செத்துண்டா.
நீ திரும்ப வந்துட்ட, எனக்கு அதுவே போதும் மாமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாளைக்கு முத வேலையா நம்ம கோயில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு துர்காவுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரோம் மீனாட்சி. நம்ம பையனும் கூட. கண்ணா வாடா.
பசுவை கொல்வது தாயை கொல்வதற்கு சமம். Don't kill cow. Most outstanding dedicated Indian.
வெட்டாதே வெட்டாதே தாயை வெட்டாதே, வெட்டாதே வெட்டாதே மாட்டை வெட்டாதே, வெட்டாதே வெட்டாதே மாட்டை வெட்டாதே.